எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? வத்தக்குழம்பு இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்ஸ்க்கு இருந்தாலே போதும். என் பொண்ணு என் கூட சாப்பிட உட்காந்துட்டா. ஸோ ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாமா? மாம்பழம் ஒன்று ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன். ஸோ இப்போது எவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குன்னு பார்ப்போம். இந்த டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அந்த காம்பினேஷனில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இப்போவே எச்சு ஊறுது, வாயில் வைக்காததுக்கு முன்னாடியே எச்சு ஊறுது. ஓகே, ஃபர்ஸ்ட் வாய் டிப் பண்ணி வைப்போம். ம் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போ மாம்பழம். ம் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சேட் சாதிக், சாப்பிட்டீங்களா? வத்தக்குழம்பு மாம்பழ காம்பினேஷன் எத்தனை பேருக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள். ம் வத்த குழம்புனா இது முந்தா நேற்று ஃபங்க்ஷனில் கிடச்ச வத்த குழம்பு, ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன். ஸோ அதில் கொடுத்த வத்த குழம்பு இன்னைக்கு வரைக்கும் அது சுட வச்சு சுட வச்சு சாப்பிடும்போது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது. அது கூட மாம்பழம் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று சந்தையில் வாங்கினது.
எங்கள் ஊர்லலாம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தை நடத்துவாங்க. சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். வாங்கிட்டு வந்து அந்த வீக் ஃபுல்லாக வச்சுக்குவோம். ஸோ ஒவ்வொரு வியாழமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நடக்கும். ஸோ அதில் வாங்கிட்டு வந்த மாம்பழம். ஸோ வத்த குழம்பு மாம்பழம் காம்பினேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டே பேசுகிறதுனால சரியாக என்னால் பேச முடியல. சரியான டேஸ்ட்டு. நீங்கள் இதில் பார்க்குறத விட அதில் எப்படி இருக்கு பாருங்க வத்த குழம்பு, சான்ஸே இல்லை. மாம்பழத்தோடு சாப்பிடும்போது இது இன்னும் வேற லெவலாக இருக்கும். பூண்டெல்லாம் பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, செம்ம. இப்படி குழச்சாலே இதாகுதுங்க. இதையும் சாதத்தோடு சேர்ந்து மசிச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது குறிப்பாக ஃபீட் பண்ணுறவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபீட் பண்ணுறவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக மிளகு, அந்த மணத்த தக்காளி வத்தல், பூண்டு எல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. மாம்பழம் கிடச்சிக்கிறேன்.
மா
ம் ம்
எங்க இருக்கு?
ம்
அந்த துணி வேணாமா?
ம் ம் லைவ்ல நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறத சொல்லுங்க. ம் ம்.
எவ்வளோ எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குன்னு பாருங்க. சாதம் சூடாக இருக்கிறதுக்கும் செம்மையாக இருக்குங்க.
அது என்னவா? இது வெங்காயம் கூட வெங்காயம் வச்சு
ம் என் பொண்ணும் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா. அது என்னமோங்க, என்னதான் கல்யாணத்துலலாம் இந்த எந்த ஃபங்க்ஷன்லேயும் சரி, சாம்பார் எவ்வளோதான் வச்சாலும் வத்த குழம்புக்கு ஈடு இணை இல்லாதது எதுவுமே இல்லை. மாம்பழம் பங்கனப்பள்ளி இது அவ்வளோ அருமையாக இருக்கு. ம் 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 சரி. ம் உங்களுக்கு வந்து வத்த குழம்போட காம்பினேஷன் எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு சில பேர் பால் கறி கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் முட்டை, ஒரு சில பேர் வந்து வடகம், வத்தல், பப்பாட் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. நான் இப்போ மாம்பழம் வச்சு சாப்பிட்றேன். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வத்த குழம்பு காம்பினேஷனோட எது வச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ம் அருமையாக இருக்கும் மக்களே.
நீங்கள் வத்த குழம்பு அது கல்யாண வீட்டு வத்த குழம்பு ஏதாவது தேவையில்லை ஃபங்க்ஷன்ஸில் வைக்கிற வத்த குழம்பு அதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? யார் வத்த குழம்புக்கு ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாம்பழம் தட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டேன். It's final. ஆ கடைசி ஃபஸ்ட்டு மாம்பழம் தீர்ந்து போக போதா இல்லை சாப்பாடு தீர்ந்து போக போதான்னு தெரில. ஆனால் அவ்வளோ காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்கும். நான் கடகடன்னு சாப்பிட்டேன். சாப்பாடெல்லாங்க ஸ்டைலிஷாக சாப்பிட்றதுல ஒன்றுமே இல்லை. நல்லா அப்படி பெனஞ்சு அப்படி குழச்சி அடித்தோன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் எனக்கெல்லாம் வயிறு ஃபுல்ஃபில் ஆகும். ரொம்ப ஸ்டைலிஷாக கையை இந்த இப்படி வச்சு இந்த இப்படி தூக்கி இந்த இப்படி வச்சு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சோறை அஞ்சு விரலாலே சாப்பிட்ணும். மன்னிச்சுக்கோங்க, ஏப்பமே வந்துருச்சு. நல்லா அப்படி எடுத்து நல்லா அப்படி உருண்டை பிடிச்சி அப்படி வாயில வச்சோன்னு வச்சுக்கோங்க. ம் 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 இதுதான் இப்போதைக்கு அமிர்தம். உங்களெல்லாம் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றேன். வத்த குழம்பு இருக்கும். இது நைட்டுக்கு வச்சுக்குவோம், இல்லாட்டி அடுத்த ரவுண்டு எப்போ போகிறோமோ அப்போ வச்சுக்குவோம். அவ்வளோதான் மக்களே. உறவுகளுக்கு மிக்க நன்றி. லைவ்ல வந்த உறவுகளுக்கு. நீங்களும் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாக்க என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி பைட்டு தான்.
வத்த குழம்பு இருக்கு, இதை விட மாட்டேன். ம் கண்டிப்பாக இதில் சோத்தை குழச்சி போட்டு அடித்து தான் விடுவேன். ஸோ லைவில் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடல அப்படின்னாக்கா என்ன சாப்பிட போகிறீங்க? உங்கள் வீட்டில் இப்போ என்ன லஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது வத்த குழம்பு மாம்பழ காம்பினேஷன் எனக்கு பிடிச்சிருந்தது. வத்த குழம்போட சைடிஷ்க்கு எது வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you உறவுகளே, thank you மக்களே, நன்றி. Fine, thank you, thank you so much. Love you, love you, love you.